அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சனியின் பாதிப்பு விலக வீட்டிலேயே நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நவ கிரகங்களில் மிக முக்கியமாக கிரகமாக பார்க்கப்படுவது சனி பகவான். சனியை நீதிதேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தின் சனியின் இயக்கத்தை பொறுத்துதான் நன்மை தீமைகள், ஏற்றத்தாழ்வு இதெல்லாமே அமையும். நவ கிரகங்களில் மற்ற கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு சனி பகவானுக்கு உண்டு. ஒரு லக்னத்திலிருந்து மற்றொரு லக்னத்திற்கு செல்வதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே கிரகம் இந்த சனிதான். சனி பகவான் துன்பங்களை தான் கொடுப்பார் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நாம செய்யற பாவ புண்ணியங்களுக்கும் ஏற்ப அதற்கான பலன்களை வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். பகவான் ஒவ்வொருவரையும் அவருடைய வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் பிடித்துக் கொண்டு அவர்களின் வாழ்க்கையை சீரான பாதையில் கொண்டு செல்வதே இவருடைய தனித்தன்மையினே சொல்லலாம். சனி பகவானை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கஷ்டங்களையும் கொடுத்து அதன் மூலம் பலவிதமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து சரியான வழியில் வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். சனி பகவானை கண்டு பயப்படாதவங்க இருக்க முடியாது. கடவுள்களும் கூட சனி பகவானுக்கு பயந்து ஓடியதாகவும் சனியின் பிடியில் சிக்கி படாத பாடுபட்டதாக புராண கதைகள் சொல்லுது. ஏழரை சனி, கண்டச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, விரயச்சனி பலவிதமான சனிகள் சொல்லப்படுது. இவை அனைத்துமே ஏதோ ஒரு விதத்துல கஷ்டங்களை தரக்கூடியவைதான். சனியுடன் சந்திரன் சேரும் போது திருமண தடை, தொழில் தடை இதெல்லாம் ஏற்படுறதுண்டு. அப்படிப்பட்ட சனியின் பிடியில் இருந்து தப்பிக்க பலவிதமான கோவில்களுக்கும் போய் பூஜைகள், வழிபாடுகள் செஞ்சிருப்போம். ஆனா சனியால ஏற்படுற கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே சில எளிய பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா சனியால ஏற்படுற கெடு பலன்கள்ல இருந்து தப்பிக்கிறதோட சனி பகவானின் ஆசையால நல்ல பலன்களையும் பெற முடியும். சரி, இனி வீட்டிலேயே சனி பரிகாரம் பண்றது எப்படி? இந்த பரிகாரத்தை நீங்க மேற்கொண்டீங்கன்னா ரொம்பவே சிறப்பு தரும். அதனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் பதிவு செய்யறேன். சனி பகவானுக்குரிய பரிகாரத்தை சனிக்கிழமையான நாளை செய்யறது ரொம்பவே விசேஷமானது. அதுலயும் விநாயகர் கோவிலுக்கு போய் சனிக்கிழமையில இந்த பரிகாரத்தை பண்றது அதி உன்னதமான பலனை கொடுக்கும். வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை செய்ய நினைக்கிறவங்க முதல்ல விநாயகரை வழிபட்டு பரிகாரத்தை துவங்குங்க. அகலமான இரும்பு பாத்திரம் ஒண்ணு எடுத்துக்கணும். அதுல வேப்பங்குச்சி மற்றும் ஊமத்தம் பூ இது எல்லாத்தையுமே சேர்த்து நெய் விட்டு ஹோமம் போன்று எரிக்கணும். வேப்பங்குச்சி மட்டும் இல்லாம நொச்சி, அரசங்குச்சின்னு உங்களுக்கு தெரிந்த மூலிகை குச்சிகளையும் சேர்த்து எரிக்கலாம். இந்த மூலிகை குச்சிகள்லாம் நாட்டு மருந்து கடைகள்ல கூட கிடைக்கும், நீங்க வாங்கிக்கலாம். இப்ப மூலிகை குச்சிகள் எதுவுமே கிடைக்கல, அவசரத்துக்கு நான் என்ன பண்ணணும்? வேப்பங்குச்சியை மட்டுமே வச்சு நீங்க எரிக்கலாம். வேப்பங்குச்சி மற்றும் ஊமத்தம்பூ ரெண்டுமே சனி சந்திரன் சேர்க்கைக்கு உரியவை. இவற்றை சேர்த்து எரிக்கும் போது சனீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எங்களை பிடித்துள்ள சனியின் துன்பங்கள் குறையணும், பாவங்கள் குறைஞ்சு நன்மைகளை வழங்கணும்னு வேண்டிக்கிட்டு எரிக்கணும். இதை தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் செய்யறது நன்மை தரும். திருமணம், வேலை, தொழில்னு சனியால் ஏற்படுற அத்தனை துன்பங்களும் இதனால நீங்கி போயிடும். முதல் வாரம் செய்த போதே நல்ல மாற்றத்தை உணர்ந்தீங்கன்னா இரண்டாவது வாரத்தில் கேதுவிற்குரிய நட்சத்திரங்களான அஸ்வினி, மூலம், மகம் ஆகிய நட்சத்திரங்கள் சனிக்கிழமையில் வரும்போது இதே மாதிரி வேப்பங்குச்சியோட ஊமத்தம் பூவை சேர்த்து நெய் விட்டு எரிங்க. பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறதுனால சனி சந்திரன், சனி கேது, சனி செவ்வாய் சேர்க்கையால் ஏற்படுற பிரச்சனைகள் நீங்கிடும். மற்றொரு பரிகாரமாக சனிக்கிழமையில இரும்பு பாத்திரங்கள் வாங்கி ஏழைகளுக்கு தானமா கொடுங்க.
ஏழைகள், இரும்பு இவை இரண்டுமே சனிக்குரியவை. சனிக்கிழமையில இரும்பு பொருட்களை தானமாக கொடுத்தா சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியும். சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா தடையில்லாத பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு பொருளை தானமா கொடுக்கறதுனால சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு பண வரவுல இருக்கிற தடைகளும் நீங்கிடும். என்ன சொன்னாங்களே, இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். சனியின் பாதிப்பு விலக வீட்டிலேயே செய்ய வேண்டிய பரிகாரம் பத்தி இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். இந்த சனியின் பாதிப்பு விலக நீங்க வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை மேற்கொண்டீங்களா இல்லையா, இல்ல கோவிலுக்கு போனீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த மாதிரியான பல ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களில். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.